ஹரி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னிசாமியாக இருந்தால் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஊடால எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில சாமிமார்கள் ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறீங்க, அந்த தவறுகளை நம்ம சுட்டி காட்டுறதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து நிறையா சாமிமார்கள் வந்து இப்போ சாமி ஐயப்பன் இல்லைன்னா சரணகோஷம் அப்படி ஏதாவது ஒரு சேனல் பேர் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நிறையா விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. அந்த விஷயத்துக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லி அதுக்குரிய தீர்வு நான் இந்த இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முதல் விஷயம் என்னென்னா, சாமிமார்கள், அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதி நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, மாலை போடுறாங்க. கார்த்திகை ஒன்றுக்கு மாலை போடுறதா நாற்பத்தெட்டு நாள் கணக்கு பண்ணுவாங்க. சில பேர் நாற்பத்தி ரெண்டு நாள், இன்னும் சில பேர் அறுபது நாள் கணக்கு பண்ணி மகர ஜோதியை வரைக்கும் போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி போவாங்க. அதாவது ரெண்டு விதமான பாதையில் போவாங்க, சின்ன பாதையிலையும் போவாங்க, பெரிய பாதையிலையும் போவாங்க. இப்போ பெரிய பாதையில் போகிறவங்களுக்கு கேரளா கவர்மெண்ட் என்ன ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா, சாமியை வந்து டக்குன்னு போய் பார்க்குற மாதிரி. அதாவது பெரிய பாதையிலேருந்து அவங்க ஏற்கனவே ஒரு முப்பது கிலோமீட்டர் நடந்து வந்திருப்பாங்க. வந்து இங்கே கால் கடுக்க ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் சப்போஸ் நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி சொல்கிறேன். நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு குறையாமல் அவங்க நின்று போய் சாமி பார்க்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நடக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே கேரளா கவர்மெண்ட் வந்து, அதாவது அந்த தேவஸ்தான போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அவங்க சாமி பார்க்குற மாதிரி ஒரு சின்ன வழிவகை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி சின்ன பாதையில் போகிறவங்களுக்கு நார்மலாக நீங்கள் எப்பயுமே பம்பையிலேருந்து கிளம்பும் போது அப்படியே நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டே மேலே போனீங்கன்னா அங்கே ஒரு five hours to six hours வந்து கண்டிப்பான முறையில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்படி இருந்தால் தான் நீங்கள் ஐயப்பனை போய் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். எதுக்காக நம்ம இங்கேருந்து மாலை போட்டு அவரை போய் பார்க்க போகிறோம்னா, நம்மளோட குறைகளைக்கும் அவரை, அதாவது நம்ம அவரை பார்க்க போகல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் அங்கே உட்காந்துருக்கார், நம்ம எதிர்பார்த்துட்டு அவர் அங்கே உட்காந்துருக்கார், நம்ம போய் அவரை பார்க்குறோம். இதுதான் கான்செப்ட், வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி மாலை போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் தயவு செஞ்சு நாலரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிக்க பழகுங்க. இந்த குளிர்கால டயத்தில் நீங்கள் எந்திரிச்சு பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து எந்த ஒரு சீதோஷ நிலையாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுக்கு முழிப்பு வந்துடும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் எந்திரிக்கிற மூலமாக உங்கள் உடலில் வந்து எந்த ஒரு நோய் நொடி எதுவுமே அண்டாது உங்களுக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லுவீங்க, கிடையவே கிடையாது, சத்தியமாக கிடையாது, நூறு சதவீதம் கிடையவே கிடையாது. காலையில் தண்ணி நாலு மணிக்கெலாம் வந்து வெது வெதுன்னு தான் இருக்கும், ஜில்லுன்னு ஒரு நாளும் இருந்ததில்லை. ஏன்னா நானும் ஒரு மூன்றரை வருஷமாக வந்து லைன் கிளம்புறதுக்கு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். குளிக்க போகும்போது எனக்கு ஒரு நாள் கூட தண்ணி ஜில்லுன்னு இருந்ததே கிடையாது. மொதல் நாள் நைட்டு வேணால் மழை பெஞ்சா வேணால் அந்த தண்ணி வேணால் நார்மலாக கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குமே தவிர அதுக்குன்னு ஐஸாக இருக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஐஸாக ஒரு நாள் நான் இருந்ததே பார்த்ததே கிடையாது. நானும் குளிச்சுட்டு போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நாள் அதை நான் பார்த்தது கிடையாது. ஜில்னஸ் இல்லவே இல்லை. நீங்கள் நான் தாராளமாக குளிக்கலாம் நாலு மணிக்கு. நாலு மணிக்கு குளிச்சுட்டு அதே மாதிரி நீங்கள் வைக்கும் போது திருநீர் சந்தனம் குங்குமம்லாம் தாராளமாக நெத்தியில் வைக்கலாம். இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா சந்தனம் குங்குமம், இதெல்லாம் கம்மி. அவங்க வைக்க சொல்கிறது நல்லா நீங்கள் நிறையா வைக்கணும், மங்களகரமாக இருக்கணும். உங்கள் ஃபேஸ் பார்க்கும் போது அவ்வளோ ஒரு தேஜஸாக தெரியும். நார்மலாக நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் எந்த ஒரு மேக்கப்பு, மேக்கப்னால் ரொம்ப கிடையாது. பசங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு பவுட்ரு அடிக்கிறதே ஒரு சின்ன மேக்கப் தான். அதே நீங்கள் அடிக்காமல் தலைக்கு எண்ணெய் வைக்காமல் நார்மலாக வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்து தலைவாரிட்டு திருநீரை பூசி சந்தனம் பூசி குங்குமம் வச்சாலே போதும், முகம் அவ்வளோ பிரகாசமாக தெரியும். சரிங்களா? நீங்கள் பார்க்குற வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுவீங்க, உன் மூஞ்சி அந்தளவுக்கு பிரகாசமாக இருக்கான்னு நீங்கள் கேட்பீங்க. என் மூஞ்சி பிரகாசமாக இருக்குது இல்லை அதை நான் சொல்ல வரல. ஆனால் இந்த மாதிரி வச்சு நீங்கள் பழகுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மூஞ்சி வந்து பிரகாசமாகும். சரிங்களா? உங்கள் முகம், மூஞ்சின்னு சொல்லக்கூடாது, உங்கள் முகம் வந்து பிரகாசமாக தெரியும். சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வேளையாவது கண்டிப்பாக வந்து விரத முறையை நீங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? மூணு வேளையும் சாப்பிடுங்க, நாங்கள் அந்த குறைய நான் சொல்ல. ஐயப்பனுக்காக ஏதாவது ஒரு வேளை, ஒன்று காலையில் இல்லைன்னா இரவு, ஏதாவது ஒரு நேரம் மட்டும் விரத முறையை நீங்கள் கடைபிடிச்சா ரொம்ப விசேஷம். நாலாவது நாலாவது விஷயம் என்னென்னா, இங்கேருந்து நீங்கள் மலைக்கு கிளம்புறீங்க. சரிங்களா? மலைக்கு போகிறீங்க, ஐயப்பனை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ரிட்டன் வரும்போது எக்காரணத்தை கொண்டு மாலையை வந்து கலட்டக்கூடாது. அங்கே நீங்கள் வச்சு நீங்கள் கலட்டிட்டு வீட்டுக்கு வர்றது ஆஹா, அதை செய்யவே கூடாது. ஐயப்பனை நீங்கள் எப்படி இங்கேருந்து தாங்கி, அதாவது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் ஐயப்பனை மனசார நீங்கள் தாங்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? இந்த தாங்குற ஐயப்பனை நேரில் போய் பார்க்குறீங்க, பார்த்த சந்தோஷத்தில் அவர் அப்படியே திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரீங்க. இதுதான் கணக்கு. சரிங்களா? அப்படியே அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரீங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சம்பிரதாயமோ அந்த சம்பிரதாயத்தை பண்ணுங்கள். தயவு செஞ்சு மக்கள் யாரும் வந்து மாலையை அப்படியே கழட்டி pamba ல வீசுறது, இல்லைன்னா நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் எடுத்து pamba ல வீசுறது, இந்த தவறை தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. புனிதமான ஏரியாத்தை தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. ஒரு சில வீடியோலாம் பார்க்குறேன். அந்த வீடியோவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு சாமிமார்கள் என்ன செய்கிறாங்க, போய் ஐயப்பனை தரிசிச்சுட்டு திருப்பி ரிட்டன் வரும்போது ரிட்டன் வரும்போது எல்லா தப்பையும் ஆரம்பிச்சிடுறாங்க. திருப்பி பழையபடி ஆரம்பிச்சிடாது. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் விரதம் இருந்து போகிறீங்க, த தம் அடிக்காமல் தண்ணி அடிக்காமல் எந்த தவறுமே செய்யாமல் மனதளவு உடல் அளவுலையும் சுத்தமாக இங்கேருந்து போகிறீங்க பார்த்தீங்களா? அப்படி போகிற மக்கள் திருப்பி வரும்போது அது ஏன் கூட்டிகிட்டே வரீங்க? அந்த அதாவது ஐயப்பனை தரிசிச்சுட்டு அது ஐயப்பனை கூட்டிகிட்டு வர மாட்டீங்க. வரும்போதே திருப்பி தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது. அன்னைக்கு மதுரை ரயில்வே ஜங்ஷனில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாதம் ஒரு மாதம் கூட சொல்ல முடியாது, ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் நெருக்கி இருக்கும். நான் நண்பருக்காக வந்து ரயில்வே ஜங்ஷனில் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு சாமி வந்து வராரு. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு ட்ரெயினில் வந்து இறங்குறாரு. சரிங்களா? ட்ரெயினில் வந்து இறங்கிட்டு நான் டக்குன்னு பார்த்தோன்னே அவர் நம்மக்கிட்ட வரும்போது, சாமி கொஞ்சம் விலகிக்கோங்க அப்படின்னா, சரி ரைட் ஓகே விலகுனா தம் எடுத்து வாயில் எடுத்து வச்சார். கேட்டேன், என்ன சாமி மாலை போட்டிருக்கீங்க தம் அடிக்கிறீங்க அப்படின்னா, நான் ஐயப்பனை பார்த்துட்டு வந்துட்டேன். ஐயப்பனை பார்த்துட்டு வந்துட்டா தம் அடிக்கணும் கட்டாயம் இருக்கா? இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். எதுக்கு அந்த விஷயத்தை நீங்கள் மறக்கணும்னு சொல்லி தான் நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து, அதாவது தீய எண்ணங்களை குழி தோண்டி புதைச்சிட்டு நல்ல எண்ணங்களை கொண்டு வாங்கன்னு சொன்னோம்னா மா மலைக்கு போயிட்டு வந்த உடனே தம் அடிக்கிறார். அது எதுக்கு நீங்கள் மலைக்கு போகணும்? அது சாஸ்திர சம்பிரதாயமாக மலைக்கு கார்த்திகை பிறந்தோடனே மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வந்துட்டு தம் அடித்து தண்ணி அடித்து ப திருப்பி எல்லா தப்பையும் பண்ணுறது. அதனால தான் இந்துக்களை வந்து எந்த இடத்துலனாலும் தரக்குறைவாக பேசுகிறதுக்கு சில கும்பல்கள், அதாவது வருஷம் வருஷம் கிளம்பி பூதாகரமாக கிளம்பி கிளம்பி வந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் நான் பார்த்துட்டு எங்கே பார்த்தாலும் இந்த மாலை சோகங்கள், மாலை பரிதாபங்கள். ஒரு நண்பர்லாம் போட்டிருக்காரு, யூடியூப் சேனலில் இருக்க ஒரு நண்பர், நல்லா உங்களுக்கு ஃபேமஸாக தெரியும், மாபு க்ரஷ்ன்னு சொல்லி அவர் போட்டிருப்பார். மாபு க்ரஷ் அவர் வந்து ஒரு இஸ்லாமிய நண்பர். சரிங்களா? அவர் முதற்கொண்டும் மாலை சோதனைகள். யார் உங்களுக்கு சோதனை வச்சா? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி டாப்பிக்கை போடவே போடாதீங்க. விருப்பப்பட்டு போடுறீங்கன்னா ஐயப்பனின் புனிதமான பயணங்கள்னு போடுங்க. அது என்ன மாலை சோதனைகள் இல்லை மாலை சாபங்கள், அது என்னன்னு எனக்கும் தெரியல. இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் இதே மாதிரி நான் கேட்குறேன், அந்த இஸ்லாமிய நம்பர் நண்பருக்கு நான் கேட்குறேன், இதே மாதிரி நான் வந்து ரம்ஜான் பாவங்கள்னு ஏதாவது ஒரு மெசேஜ் போட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? பார்க்குறேன், நீங்களே சொல்லுங்கள். ரம்ஜான் பாவங்கள் இல்லை பக்ரீத் அதில் வந்து பரிதாபங்கள் நான் போடுறேன், ஒத்துக்குவீங்களா நீங்கள்? அதுனா இந்து கடவுள்னா மட்டும் உங்களுக்கு அப்படி தான் எங்கேருந்தா வந்து இவ்வளோ தூரம் வருதுன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு அவரவரோட மத நம்பிக்கையை தயவு செஞ்சு கெடுக்காதீங்கன்னு கே கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோ வாயிலாக. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நான் சொல்லிட்டேன் சாமிமார்கள் என்னென்ன மாதிரி பண்ணணும். மெயினாக வந்து மாலையை வந்து எக்காரணத்து கொண்டும் நீங்கள் மூணு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த மாலையை வந்து நான் வந்து pamba ல போட்டுறேன், ஆஹா தயவு செஞ்சு அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் மொதல் வருஷம் kannisamy யாக இருக்கும் போது எந்த மாலை நீங்கள் போட்டிங்களோ அதே மாலை தான் பதினெட்டாவது வருஷம் நீங்கள் gurusamy யாக போய் தென்னம்பிள்ளையை வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ வரைக்கும் அதே மாலை தான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களால். அப்படி நீங்கள் கண்டினியூ பண்ண முடியலை, அதனால நான் வருஷம் வருஷம் ஒரு மாலை வாங்குறேன்னா அந்த வருஷம் வருஷம் முடிகிற மாலையை தயவு செஞ்சு வீட்டில் எடுத்து வச்சுருங்க. வீட்டில் வந்து நீங்கள் வந்து உங்கள் பீரோ லாக்கரில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல, இல்லை சாமியோட பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வைங்க, தாராளமாக வைங்க, தப்பே கிடையாது. இறைவன் எப்பயுமே உங்கள் வீட்டோடே தான் இருப்பார், எங்கேயும் போயிட மாட்டார். அவரோட அனுக்கிரகங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கும். தயவு செஞ்சு இந்த இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சு வாங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். ஹரி ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.